Hello friends, welcome welcome to our channel. இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் தினசரி நடப்பு நிகழ்வு டிசம்பர் பதினாலு தான் பார்க்க போறோம். டாபிக் உள்ளார போறதுக்கு முன்னாடி ஒரு ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்றது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாம போற வீடியோ உங்களுக்கு ஒண்ணு கூட நோட்டிஃபை ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க டாபிக் உள்ளார போலாம். இருபத்தி நான்கு மணி நேரமும் ஆர்டிஜிஎஸ் சேவை. ரிசர்வ் வங்கி அதிக மதிப்பிலான பணவர்த்தனைக்கு பயன்படுத்தப்படும் real time gross settlement system, அதாவது ஆர்டிஜிஎஸ் இருபத்தி நான்கு மணி நேரம் சேவை டிசம்பர் பதினான்கு முதல் அமலுக்கு வந்திருக்கு அப்படின்னு ரிசர்வ் வங்கியோட ஆளுநர் சக்திகாந்த் தாஸ் தெரிவிச்சிருக்காரு. அடுத்தது பி செவன்டீன் போர்க்கப்பல் இன்று இந்திய கடற்படையில் இணைப்பு. இந்திய கடற்படைக்காக கட்டமைக்கப்பட்டிருக்க நவீன போர்க்கப்பல் கொல்கத்தாவில டிசம்பர் பதினாலு தொடங்கி வைக்கப்படுது. இதோடைய தொடக்க விழாவில முப்படை தளபதி பிபின் ராவத் பங்கேற்கிறாரு. அதாவது இந்திய கடற்படைக்கு மேலும் வலு சேர்க்கும் விதமா ப்ராஜெக்ட் பதினேழு ஏ திட்டத்துல நவீன போர்க்கப்பல்கள் உள்நாட்டு நுட்பத்தோட கட்டமைக்கப்பட்டு வருது. எதிரி நாட்டுடைய ரேடார்ல கூட சிக்காத அளவுக்கு இது எளிதா சிறப்பான தொழில்நுட்பத்தோட இந்த கப்பல் கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தானியங்கி ரூபாய் நோட்டில் மேலாண்மை மையம் ஜெய்ப்பூரில் அமைக்கப்படும் ரிசர்வ் வங்கி. அதிகரித்து வரும் ரூபாய் நோட்டு புழக்கத்தை திறன்பட கையாளும் விதமா ஜெய்ப்பூர்ல தானியங்கி ரூபாய் நோட்டு மேலாண்மை வாரியத்தை ஏபிபிசி அமைக்க ரிசர்வ் வங்கி முடிவு எடுத்திருக்கு. அடுத்தது ஜனவரி பத்தில் தொடங்குகிறது சையத் முஷ்டாக் அலி டுவெண்டி போட்டி. அடுத்து அமெரிக்காவின் இன்று முதல் கொரோனா தடுப்பூசி. அமெரிக்காவுடைய பொதுமக்களுக்கு கொரோனா தடுப்பூசி செலுத்தப்படும் பணி டிசம்பர் பதினாலுல இருந்து தொடங்குகிறது. அடுத்தது நாடாளுமன்றம் தாக்குதல் நினைவு தினம். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் பதிமூன்றாம் தேதி இந்திய நாடாளுமன்றத்தின் மீது பாகிஸ்தான தளமா கொண்ட தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க. அந்த நினைவு தினம்தான் டிசம்பர் பதிமூன்று. இதோட வந்து இந்த daily current affairs முடிஞ்சது. யூடியூப் சேனலோட name T N P S C update, Telegram சேனலோட நேம் tnpscupdates. இந்த டெய்லி கரண்ட் அஃபேரோட பிடிஎஃப் வந்து நம்ம டெலிகிராம்ல போஸ்ட் பண்ணுவோம். டெலிகிராம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ற மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு ஒண்ணு கூட நோட்டிஃபை ஆகும். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. Thanks for வாட்சிங். ஜெய்ஹிந்த். உங்களில் ஒருவன்.